வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் வடிவியல் பாடத்தில் நிலை இரண்டு அடுத்த நிலைக்கு எண்பத்தி மூன்று என்ற தலைப்பில் அமைந்த கணக்குகளை பார்ப்போம். தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு சிறுவன் விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் பர் வினாடி வேகத்தில் நடந்து செல்கிறான். அவன் எங்கே நிற்கலாம்? முதல்ல விளக்கு கம்பத்துக்கு அடியில் நிற்கலாம். விளக்கு கம்பத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போக ஆரம்பிக்கலாம். அவனுடைய உயரம் எவ்வளவுன்னா தொண்ணூறு சென்டிமீட்டர். அவன் நடக்கக்கூடிய வேகம் எவ்வளவுன்னா ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் பர் வினாடி. அதாவது ஒரு வினாடிக்கு ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் நடக்கிறான். தரையிலிருந்து விளக்கு கம்பத்தினுடைய உயரம் மூணு புள்ளி ஆறு மீட்டர். சரி, நான்கு வினாடிகள் கழித்து, அதாவது அந்த பையன் நாலு வினாடி நடந்து போன பிறகு அவன் ஒரு இடத்துல நின் நிற்பான். விளக்கு கம்பம் மேலே இருக்கும். அப்போ அந்த விளக்கினுடைய வெளிச்சம் அவன் மேலே படும்போது அவனுடைய நிழல் முன்னாடி விழும். அவனுடைய நிழலின் நீளம் என்ன அப்படின்றது தான் இங்கே கேள்வி. இங்கே பாருங்கள், ஏபி இதுதான் விளக்கு கம்பம். எவ்வளவு? மூணு புள்ளி ஆறு மீட்டர். பையன் இங்கே நிற்கலாம், பின்ற இடத்துல நடக்க ஆரம்பிக்கிறான். எவ்வளவு வேகத்தில் நடக்க ஆரம்பிக்கலாம்? ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் பர் வினாடி வேகத்தில் நடக்க ஆரம்பிக்கலாம். நான்கு வினாடிகள் நடந்துட்டான். அப்போ ஒரு வினாடிக்கு ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் அவன் நடந்தான்னா நான்கு வினாடிகள் ஆகும்போது அவன் இருக்கக்கூடிய இடம் பாருங்க, இதுதான் அந்த சிறுவன் சிடி, அவன் தான் சிறுவன். அவன் நான்கு வினாடிகள் கழித்த பிறகு அவன் எந்த இடத்துல நிற்பான்னா ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் பர் வினாடி, நாலு வினாடினா இதை நாலால் பெருக்கணும். பெருக்கணும்னா நாலு புள்ளி எட்டு மீட்டர் தள்ளி அவன் இந்த டின்ற இடத்துல நிற்கலாம். இந்த கணக்கு படிக்கும்போதே நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அலகுகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். இங்கே வேகத்தை சொல்லும்போது ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. விளக்கு கம்பத்தின் உயரத்தை சொல்லும்போது மூணு புள்ளி ஆறு மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சிறுவனுடைய உயரத்தை சொல்லும்போது தொண்ணூறு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமானது. எல்லாத்தையும் ஒரே அலகாக மாற்றணும். ஒன்று எல்லாத்தையும் சென்டிமீட்டராக மாற்றுங்க, இல்லை எல்லாத்தையும் மீட்டராக மாற்றுங்க. அவசரப்பட்டு இருக்கக்கூடிய இந்த அலகு மாறுபாட்டை கணக்கில் கொள்ளாமல் அப்படியே கணக்கு போட்டோம்னா தப்பாக போயிடும். ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர். அப்போ தொண்ணூறு சென்டிமீட்டர்னா தொண்ணூறை நூறால் வகுக்கணும். தொண்ணூறை நூறால் வகுத்தா ஜீரோ புள்ளி ஒன்பது மீட்டர். பாருங்கள், அவனுடைய உயரம் வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது மீட்டர். இந்த இடத்துல அவன் நிற்கலாம் அப்படின்னு சொன்னால் அவனுடைய நிழல் எங்கே விழும்? தரையிலிருந்து இப்படி வந்து விழும். இந்த டிஇ இதுதான் தரையில் விழக்கூடிய நிழல். இந்த நீளம் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். இதை தான் நான் எக்ஸ்னு வச்சுருக்கேன்.
அப்போ கணக்கை படித்து என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் எழுதணும். இந்த கணக்கில் வந்து இங்கே ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் பர் வினாடி வேகம்னு சொல்லியிருக்கு. ஆனால் நான்கு வினாடிகள் நடந்து போயிருக்கான்னு சொல்லுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நாலால் பெருக்கணும். பெருக்கி அந்த மதிப்பை எழுதணும். இப்போ இங்கே இரண்டு செங்கோண முக்கோணங்கள் இருக்குது. பெரிய செங்கோண முக்கோணம் பாருங்கள், ஏ பி இ, இதுவும் ஒரு செங்கோண முக்கோணம். சி டி இ இதுவும் ஒரு செங்கோண முக்கோணம். இந்த பெரிய செங்கோண முக்கோணத்தில் இங்கே ஒரு செங்கோணம், இங்கே ஒரு செங்கோணம் சமமாக இருக்குது. அடுத்தது இந்த பெரிய முக்கோணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, உள்ள அதை மறந்துட்டிங்கன்னா இந்த ஈன்ற இடத்துல ஏற்படக்கூடிய கோணமும் இதை மறைச்சிக்கிட்டால் இந்த ஈன்ற ஏற்படக்கூடிய கோணமும் சமம். ஈன்ற கோணம் பொதுவான கோணம். அப்போ இரண்டு கோணங்கள் சமமாக இருந்தாலே தானாக மூணாவது கோணம் சமமாக போயிடும் முக்கோணத்தில். அப்போ இந்த இரண்டு முக்கோணங்களும் வடி ஒத்த முக்கோணங்கள். எந்த ரெண்டு முக்கோணம்னா முக்கோணம் ஏபிஇ ஏபிஇ வடி ஒத்தது. எதற்கு வடி ஒத்தது? முக்கோணம் சிடிஇ. சரி, அப்படி வடி ஒத்ததாக இருந்தால் ஒத்த பக்கங்களின் விகிதம் சமம். அப்போ இந்த பெரிய முக்கோணத்தில் இந்த உயரம் இருக்கு இல்லைங்களா, ஏபி பை இந்த சின்ன முக்கோணத்தில் உயரம் இருக்கு இல்லையா, சிடி. இந்த உயரத்தை உயரத்தால் வகுக்கிறது இந்த பெரிய முக்கோணத்தினுடைய அடிப்பக்கம். அடிப்பக்கம்னா பியிலிருந்து இ வரைக்கும் இருக்கிறது தான் அடிப்பக்கம். அது எவ்வளவு? பியிலிருந்து டி வரைக்கும் ஒரு நாலு புள்ளி எட்டு மீட்டர், டியிலிருந்து இ வரைக்கும் இருக்கிறது ஒரு எக்ஸு. அப்போ மொத்த நீளம் கண்டுபிடிக்கணும்னா இதை ரெண்டையும் கூட்டணும். அதாவது பிஇ பை இந்த சின்ன முக்கோணத்தில் டிஇ. That implies ஏபியோட தூரம் தான் எவ்வளவுன்னா மூணு புள்ளி ஆறு பை சிடியோட தூரம் தான் எவ்வளவுன்னா ஜீரோ புள்ளி ஒன்பது சமம். இந்த பியிலிருந்து இ வரைக்கும் இருக்கிற மொத்த தூரம்னா இதையும் இதையும் கூட்டணும். நாலு புள்ளி எட்டு கூட்டல் எக்ஸ் பை டிஇயுடைய தூரம் எக்ஸ். மூணு புள்ளி ஆறு பை ஜீரோ புள்ளி ஒன்பது சமம் நாலு புள்ளி எட்டு ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ். இங்கே பகுதியையும் தொகுதியையும் பத்தால் பெருக்கிறேன். பத்தால் பெருக்குன்னா புள்ளி தள்ளி போயிடும். முப்பத்தி ஆறு பை ஒன்பது சமம் நாலு புள்ளி எட்டு ப்ளஸ் எக்ஸ் பை எக்ஸ். இந்த ஒன்பதுக்கு இந்த முப்பத்தி ஆறு அடித்தா நாலு. That implies இந்த எக்ஸ் இங்கே போய் பெருக்குச்சுன்னு வச்சுக்கோங்க. நாலு எக்ஸு சமம் நாலு புள்ளி எட்டு ப்ளஸ் எக்ஸ், எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். இப்போ ப்ளஸ் எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் எக்ஸ் சமம் நாலு புள்ளி எட்டு. நாலு எக்ஸில் ஒரு எக்ஸ் போனால் மூணு எக்ஸு சமம் நாலு புள்ளி எட்டு. That implies x சமம் நாலு புள்ளி எட்டு. இங்கே பெருக்கல் இருக்கிற மூணு இங்கே வந்தால் வகுத்தல் மூணு, ஒன்று புள்ளி மிச்சம் ஒன்று பதினெட்டு ஆறு. தேர்ஃபோர் சிறுவனின் நிழலின் நீளம் அதுதான் என்னன்னா டிஇ சமம் ஒன்று புள்ளி ஆறு மீட்டர். அதை எழுதி முடிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்த கணக்கு, படத்தில் கோணம் ஏ சமம் கோணம் சிஇடி எனில் முக்கோணம் சிஏபி சிமிலர் முக்கோணம் சிஇடி என நிறுவுக. இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இதில் சிஏபி இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது, சிஇடி இந்த மாதிரி ஒரு முக்கோணம் இருக்குது. இந்த ரெண்டு முக்கோணமும் வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லணும். வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லணும்னா கோண அளவுகள் சமம்னு சொல்லணும். அதாவது இந்த முக்கோணத்தில் இருக்கிற மூணு கோணமும் இன்னொரு முக்கோணத்தில் இருக்கிற மூணு கோணமும் சமம்னு சொல்லணும், சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அவங்களே என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த பெரிய முக்கோணத்தில் இருக்கிற இந்த ஏன்ற கோணமும் இங்கே இருக்கக்கூடிய முக்கோணத்தில் சிஇடி இதை பாருங்க இந்த கோணமும் சமம் அப்படின்னு அவங்களே ஒரு கோணத்தை சமம்னு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. முக்கோணம் சிஏபி மற்றும் முக்கோணம் சிஇடி ஆகியவற்றில் இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் பார்க்கலாம். கணக்கில் அவங்களே கொடுத்துருக்கிறது கோணம் ஏ சமம் கோணம் சிஇடி, இது தரவு அவங்க கொடுத்துருக்கிறது. அடுத்தது இந்த பெரிய முக்கோணத்தில் இந்த சின்ற கோணம் என்னன்னு பாருங்கள். இந்த நடுவில் இருக்கிற கோட்டை மறந்துடுங்க. பெரிய முக்கோணத்தில் சி கோணம். அடுத்தது இந்த கீழே இருக்கிறதெல்லாம் மறந்துடுங்க. மறந்துட்டு மேலே இருக்கிற சின்ன முக்கோணத்தில் இந்த சீன்ற கோணத்தை பாருங்கள். ரெண்டும் எப்படி இருக்கும்? சமமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கோணத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இந்த பெரிய முக்கோணத்தில் இருக்கிற கோணம் சி சமம், அதை என்ன எழுதலாம்? டிசிஇ, டிசிஇ. ஏன்னா அது பொது கோணம்.
இரண்டு முக்கோணங்கள் எடுத்துக்கிட்டு அதில் இரண்டு கோணங்கள் சமம்னு சொல்லிட்டாலே அந்த முக்கோணங்கள் இரண்டும் வடிவொத்தது. ஏன்னா தானாகவே மூணாவது கோணம் சமமாக போயிடும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. தேர்ஃபோர் முக்கோணம் சிஏபி வடிவொத்தது முக்கோணம் சிஇடி. காரணம் என்னன்னா கோணம் கோணம் வடிவொப்புமை, ஏஏ அப்படின்னு போடுவோம், ஆங்கிள் ஆங்கிள் சிமிலாரிட்டி. அந்த அடிப்படையில் இது ரெண்டும் வடிவொத்ததுன்னு சொல்லியாச்சு. அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. அது என்னன்னா, இதை பாருங்க இங்கே இருக்கு, இதுதான் எக்ஸாம். இந்த எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த எக்ஸு அப்படின்றது என்னன்னா இந்த சின்ன முக்கோணத்தில் இருக்குது. அது எதை குறிக்குதுன்னா இந்த இயில் வந்து டி வரைக்கும் இருக்கிற தூரத்தை குறிக்குது. இந்த வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லிட்டாவே ஒத்த பக்கங்களின் விகிதம் சமம் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஒத்த பக்கங்களின் விகிதம் சமம். அப்போ ஒத்த பக்கங்கள் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த மொத ரெண்டு எழுத்து எடுத்தால் இந்த மொத ரெண்டு எழுத்து, இந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு எழுத்து எடுத்தால் இந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு எழுத்து, இந்த கடைசி எழுத்தையும் முதல் எழுத்தையும் மூணாவது பக்கமாக எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இங்கேயும் கடைசி எழுத்தையும் முதல் எழுத்தையும் மூணாவது பக்கமாக எடுக்கணும். அப்படி தான் எடுக்கணும், நம்ம இஷ்டத்துக்கு மாற்றி எடுத்துக்க கூடாது. வடிவொத்த முக்கோணங்களில் ஒத்த பக்கங்களின் விகிதம் சமம். அப்போ என்ன சொல்லலாம்? சிஏ பை சிஇ சமம் ரெண்டாவது ஏபி பை இடி சமம் பிசி பை டிசி அப்படின்னு சொல்லலாம். இப்போ எதுக்கெல்லாம் மதிப்பு தெரியுமோ போடலாமே. முதல்ல சிஏ, சியிலிருந்து ஏ வரைக்கும் இருக்கிற மொத்த தூரம், இங்கே வந்து இது வரைக்கும் ஒரு எட்டு, இங்கே வந்து இது வரைக்கும் ஒரு ஏழு, கூட்டினோம்னா எட்டும் ஏழும் பதினஞ்சு பை சியிலிருந்து இ வரைக்கும் இருக்கிற தூரம், சியிலிருந்து இ வரைக்கும் எவ்வளவு? பத்து சமம் ஏபி, ஏவிலிருந்து பி வரைக்கும் இருக்கிற தூரம் ஒன்பது பை இயிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற தூரம் எக்ஸு சமம் பிசி, பியிலிருந்து சி வரைக்கும் இருக்கிற தூரம், பியிலிருந்து சி வரைக்கும் இதை பாருங்கள், இங்கே வந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டு, இங்கே வந்து இது வரைக்கும் ஒரு பத்து, அப்போ மொத்தம் பன்னெண்டு பை டியிலிருந்து சி வரைக்கும் இருக்கிற தூரம், டியிலிருந்து சி வரைக்கும் எட்டு. அப்போ இது மூணும் சமம். இதில் ஏதாவது ரெண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு எக்ஸை கண்டுபிடிக்கலாம். அப்போ இதை மறந்துடலாம், இதை ரெண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம்னா குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியதுதான். That implies இந்த எக்ஸ் இங்கே மேலே போயிடுச்சு சமம், இந்த பத்து இங்கே மேலே வந்துருச்சு, ஒன்பது பெருக்கல் பத்து பை பதினஞ்சு சமம் ஒன்பது பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு பை மூணு பெருக்கல் அஞ்சு. சும்மா பிரிக்கிறேன். இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு அடிச்சிடலாம், இந்த மூணுக்கு இந்த ஒன்பது அடித்தா ஒரு மூணு மூணு மும்மூ ஒன்பது. தேர்ஃபோர் எக்ஸு சமம் மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு சென்டிமீட்டர். அவ்வளோதான், முடிஞ்சது. ஈஸியான கணக்கு. அடுத்த கணக்கு, படத்தில் கியூஏ மற்றும் பிபி ஆனது ஏபிக்கு செங்குத்தாகும். ஏஓ சமம் பத்து சென்டிமீட்டர், பிஓ சமம் ஆறு சென்டிமீட்டர், பிபி சமம் ஒன்பது சென்டிமீட்டர் எனில் ஏக்யூவின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். இது ஒரு படம். இதில் கியூவிலிருந்து ஏ வரைக்கும் இருக்கிற இந்த கோடும் ஏபிக்கு செங்குத்து, ஏபி இந்த கோட்டுக்கு செங்குத்து. அடுத்தது பிபி இப்படி கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடும் இந்த ஏபிக்கு செங்குத்து. இதுவும் இதுவும் செங்குத்து, இதுவும் இதுவும் செங்குத்து. அடுத்தது ஏவிலேருந்து ஓ வரைக்கும் இருக்கிறது பத்து, பியிலேருந்து ஓ வரைக்கும் இருக்கிறது ஆறு, பியிலேருந்து பி வரைக்கும் இருக்கிறது ஒன்பது, ஏவிலிருந்து கியூ வரைக்கும் இருக்கிறது. இதை பாருங்க, இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏக்யூ இதை கண்டுபிடிக்கணும். இதுதான் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இங்கே ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் இருக்குது. இதுவும் செங்கோண முக்கோணம், இதுவும் செங்கோண முக்கோணம். அப்படி இது ரெண்டும் செங்கோண முக்கோணமாக இருக்குது. ஒன்றாவது பாயிண்ட்டு, கோணம் ஏ, அதாவது எந்தெந்த முக்கோணம்னு பார்க்கலாம். இந்த முக்கோணத்தில் செங்கோணம் முக்கோணம் இந்த ஓ, இதில் வந்து A, O A Q, O A Q. இங்கே வந்தால் முக்கோணம், இங்கே எழுதும்போது எப்படி எழுதியிருக்கேன், ஓவிலிருந்து இந்த செங்கோணம் ஏற்படக்கூடிய கோடு இருக்கு இல்லையா, அதை தான் எழுதியிருக்கேன். அப்போ இங்கே எழுதும்போது ஓவிலிருந்து இங்கே செங்கோணம் ஏற்படக்கூடிய கோடு பி எழுதணும். ஸோ ஓ பி பி இது ரெண்டும் வடிவொத்ததுன்னு சொல்கிறோம். இது இரண்டு மதிப்பெண் வினாவாக இருக்கிறதுனால நேரடியாக வடிவொத்ததுன்னு எழுதிடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இதில் ஒரு முக்கோணம் செங்கோணமாக இருக்குது, இதில் ஒரு முக்கோணம் செங்கோணமாக இருக்குது, ஒரு கோணம் சமமாக இருக்கா? அடுத்தது இந்த கியூபி இந்த கோடும் ஏபி இந்த கோடும் ஒன்றை ஒன்று வெட்டும் கோடுகள். வெட்டும் கோடுகளாக இருந்தால் குத்தெதிர் கோணங்கள் சமம். அப்போ ஓன்ற இடத்துல ஏற்படுற இந்த கோணமும் இந்த முக்கோணத்தில் இருக்கிற இந்த கோணமும் சமம். இரண்டு கோணங்கள் சமமாக இருந்தால் தானாகவே அந்த முக்கோணம் என்னவா மாறிடும்? வடிவொத்த முக்கோணமாக மாறிடும். இப்போ சொல்லணும்னா இதை பாருங்க, ஓஏக்யூ முக்கோ ஓ ஏ கியூ சமம் இங்கே ஓ பி பி சமம் தொண்ணூறு டிகிரி. ஏன்னா இது தரவு. அடுத்தது இந்த முக்கோணத்தில் கியூ ஓ ஏ, இதை பாருங்க இந்த கோணம் இங்கே சமம் P O B P O B, இதை பாருங்க இந்த கோணம், இது ரெண்டும் சமம். காரணம் குத்தெதிர் கோணம். அப்போ இது வந்து என்ன காரணம்? ஏஏ விதிமுறைப்படி இந்த ரெண்டு முக்கோணமும் வடிவொத்த முக்கோணங்கள். ஐந்து மதிப்பெண் வினாவாக இருந்தால் நம்ம இதெல்லாம் விளக்கமாக எழுதி வடிவொத்ததுன்னு நிரூபித்து அதுக்கப்புறமா நம்ம மற்ற கணக்கெல்லாம் போடலாம். இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அது கேட்டாங்கன்னா நம்ம இவ்வளவு விளக்கமெல்லாம் எழுத வேண்டியதில்லை, இந்த ரெண்டு முக்கோணமும் வடிவொத்ததுன்னு எழுதிடலாம். இப்போ ஒரே மாதிரி இருக்கிற பக்கங்களை வகுக்கணும். ஓவிலிருந்து ஏ ஓஏ பை இங்கே ஓவில் வந்து பி சமம் இங்கே ஏவிலிருந்து கியூ பை இங்கே பியில் வந்து பி. இதுதான் வடிவொத்த முக்கோணங்களாக இருந்தால் ஒத்த பக்கங்களின் விகிதம் சமம். அப்போ ஓஏ வருடத்தில் என்ன பண்ணும்? பத்து, ஓபி வருடத்தில் ஆறு சமம் ஏக்யூ அதான் தெரியாது, பிபி வருடத்தில் ஒன்பது. அப்போ இது இங்கே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. That implies பத்து பெருக்கள் ஒன்பது பை ஆறு சமம் A Q. Therefore A Q is equal to பத்து பெருக்கள் ஒன்பது பை ஆறு. இதை ரெண்டால் வகுத்தோம்னு வச்சுக்கோங்க மூணு, இதை ரெண்டால் வகுத்தா அஞ்சு, இதை மூணால் வகுத்தா ஒன்று, இதை மூணால் வகுத்தா மூணு சமம் அஞ்சு பெருக்கள் மூணு. அப்போ ஏக்யூ சமம் பதினைந்து சென்டிமீட்டர். இதுதான் விட. அவ்வளோதான். ஒரு ரெண்டு முறை மூணு முறை கணக்கு போட்டு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.